எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீதி எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
என்ன ஒன்றே சொல்றாங்க, 1300 ரூபாய்க்கு ஒரு மூட்டை நெல்லை வித்துட்டு வந்தேன். வரும்போது பல்லவன் ட்ரெயின் இருக்கணும், எழுத்த மாதிரி இப்ப சங்கீதா, அப்ப ராம்பிரசாத் ஹோட்டல், அளவு சாப்பாடு 40 ரூபா. இன்றைக்கும் அதே 1300 ரூபாய்க்கு வித்துட்டு வர்றேன். இங்க அளவு சாப்பாடு 200 ரூபா. வலி எனக்கு தெரியுது. இந்த மாதிரி வித்தியாசங்கள் வந்து இது ஏன் என்பதை தான் பார்க்கணும். நான் பல விஷயத்தை சொல்ல முடியல, ஒரே ஒருவரை சொல்றேன். ஏனென்றால் அவரை சொல்வதற்கு காரணம், தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் இருந்தாலும் கூட அந்த ஒருவரை சொல்வதற்கு காரணம், இந்த தமிழ்நாட்டில் காலங்காலமாக பிராமண எதிர்ப்பு பிராமண எதிர்ப்பு என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, அந்த பிராமணராக இருந்த ஒருவர் அவர் எப்படி வந்தார் என்பதற்காக அதை சொல்லுகிறேன். கோமதி சங்கர தீட்சிதர், அம்பா சமுத்திரம், திருநெல்வேலிக்கு போகிற முதலமைச்சர் காமராஜ் அங்கிருக்கிற கலெக்டர் அழைத்து ஒருவர் இருக்கிறாரா என்று கேட்கிறார். இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். உடனே புறப்படுகிறார். 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க அம்பாசமுத்திரம், அங்கே போய் ஒரு குடிசைக்கு முன்னாலே நிற்கிறார். அங்கு பார்த்த உடனே, என்ன காமராஜ் இங்கே வந்திருக்கிற அவர் கேட்கிறார். உடனே இவர் சொன்னார், ஐயரே நான் தான் உன்னை தேடி வரணும், நீ என்ன தேடி வரந்தா அது தப்புன்னார். ஏனென்றால் சாப்பிடுவதற்கு கூட வழி இல்லாவிட்டாலும் சுதந்திர போராட்ட காலத்திலே ஒரே ஒரு போர்வை மட்டும் கையில் வைத்துக் கொண்டு நாடு முழுவதும் கிராமம் கிராமமாக நடந்து போய் சுதந்திர போராட்டத்துக்கு பிரச்சாரம் செய்து மாலை நேரமானால் அந்த போர்வையை போத்திக் கொண்டு வீடு வீடாக பிச்சை எடுத்து அதிலே சாப்பிட்டு விட்டு மீதம் இருக்கிற சாப்பாட்டை வைத்து அடுத்த நாள் காலையிலே சாப்பிட்டு விட்டு மீண்டும் போய் அப்படி செய்தவர் அவர் கோமதி சங்கர தீட்சிதர். என்னவென்று கேட்டவுடனே அவர் சொன்னார், தேர்தல் வருது இல்ல, நீ தேர்தல் நிக்கணும். அதுக்கு அவர் சொன்னது, என்கிட்ட ஓட்ட கால்னா கூட கிடையாது, நான் எப்படி தேர்தல் நிக்கிறது? அதுக்கு காமராஜ், இல்லாட்டி என்ன, உங்களை மாதிரி ஆட்கள் எதற்காகவும் ஒதுங்கி போய்விட்டால் தப்பானவர்கள் அதிகாரத்தில் அமர்ந்து விடுவார்கள், நாட்டுக்கே பேராபத்து என்றார். அதற்கு பின்னாலே ஓட்டை கால்னா இல்லாத கோமதி சங்கர தீட்சிதர் தேர்தலில் நின்றார், வென்றார். 3 முறை சட்டமன்ற உறுப்பினர். ஆனாலும் சாகிற போது சொந்தமாக வீடே இல்லை.
காரணம், வாக்காளர்கள் வாக்களிக்கிற போது அவருடைய அளவுகோல் இருக்கிறது. இவன் நேர்மையானவனா, ஒழுக்கமானவனா, நாணயமானவனா, நல்லவனா, அர்ப்பணிப்பு மனோபாவம் இருக்கிறதா, தனி மனித வாழ்க்கையில் ஒழுக்கம் இருக்கிறதா என்றெல்லாம் பார்த்து வாக்களித்தார்கள். அவனும் அதை போலவே வாழ்ந்து விட்டு போனான். இன்றைக்கு அந்த நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. நான் ஒரு முறை, ஒரே ஒரு முறை தேர்தல் என்ன, நான் ஒன்னும் ரகசியம் இங்க மட்டும் இல்ல, நான் தேர்தலில் ஓட்டு கேட்கிற போது எனக்கு வாக்களித்து வெற்றியடை செய்தால் நாட்டுக்கு லாபம், தோல்வியடை செய்தால் என் வீட்டுக்கு லாபம். அது 35 வருஷத்துக்கு முன்னால எல்லாமே ஓட்டு கேட்டு வர்ற போதே எவ்வளவு திமிரா இருக்கான். நான் இப்ப சொல்றான், அட பாவி, உன் கேரக்டரே அதுதான் இப்பதான்டா தெரியுது. லேட்டா தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? ஒரு பயனும் இல்லை. அதனால தெரிய வேண்டிய நேரத்துல வாக்களிக்கிற போது அதை செய்யணும். தமிழ்நாட்டில் என்னென்னமோ தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை நம்மால் சரி செய்ய வேண்டுமானால் நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு போடுங்க. ஆனால் நிற்கிறவன் எப்படிப்பட்டவன், யோக்கியனா, நல்லவனா, தவறு செய்யாதவனா, தனி வாழ்க்கையில் ஒழுக்கம் இருக்கிறவனா? இங்க எல்லாம் பேசினாரு, 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி ஏதோ சொன்னாரு. என்ன ஒருத்தன் கேட்டான், கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு? 48 வருஷம் தாண்டிட்டாங்க. துணை மனைவி உண்டானா? இல்லன்னு. உன்னை எப்படா உனக்கு ஓட்டு ஓட்டு ஜெயிக்க வைப்பான்? தமிழ்நாட்டில் இன்னைக்கு அப்படி ஒரு கேவலமான நிலைமை இருக்கு. ஒரு மனைவியோட வாழ்றவனுக்கு ஓட்டு போடுறது இல்ல அப்படின்னு ஒரு முடிவு வச்சுட்டான். அடுத்து ஒன்று இங்க பேசியதெல்லாம் நம்ம சீனிவாசன் சொன்னார், அதற்கு மருந்து காமராஜர் தான். மதம், ஜாதி, நான் நினைக்கிறேன் பிறப்புக்கு நான் காரணம் இல்லை, இறப்பு என் கையில் இல்லை. உங்க எல்லாருக்கும் அதுதான் உண்மையா இருக்க முடியும். நான் விரும்பி எந்த ஜாதியிலும் பிறக்கவில்லை, எந்த மதத்திலும் பிறக்கவில்லை. இந்த உண்மையை புரிந்து கொண்டாலே பாதி சண்டை இல்லை. ஒரு முறை தலைவர் காமராஜர், நீங்க இன்னொன்னை புரிகிறோம், தலைவர் காமராஜர் நாத்தியன் என்று சொன்னதே இல்லை. அவர் எந்த கோயிலுக்கும் போனதில்லை, எந்த மசூதிக்கும் போனதில்லை, எந்த சர்ச்சுக்கும் போனதில்லை. அவருடைய நண்பர், மிக நெருங்கிய நண்பர் சீர்காழி எத்திராஜ் என்பவர் பல முறை கேட்டு ஒரு முறை அவர்கள் தொந்தரவு செய்த போது அவர் சொன்னார், என்ன எத்திராஜ் கோயில்ல போய் என்ன பண்ண போற, அங்க போய் ஆண்டவன் விளந்து வேண்டுவேன், மக்களுக்கு நல்ல வாழ்வு தான். உன்னை இவர் சொன்னது, நீ ஆண்டவன்ட்ட போய் வேண்டி மக்களுக்கு நல்லது செய்யறதை விட நீயே பாவப்பட்ட 4 பேருக்கு நல்லது செய், ஆண்டவன் ஓங்கிட்ட வருவான். அதையெல்லாம் கேட்டதால் தான் நாங்கள் சொன்னாரு நம்முடைய குருமூர்த்தி கூட, அதுக்கு புது கவிதை ஒன்றுதான் அது பதிலா சொல்ல முடியும். ஒருத்தன் எழுதுனா ஒரு புது கவிதை, இவன் எம்எல்ஏ ஆனான், எம்பி ஆனான், அமைச்சரானான், முதலமைச்சரானான், மனிதனாக மாறாமலே மாண்டு போனான்.
ஆக இது எல்லாவற்றையும் விட மனிதனாக வாழ்வதுதான் முக்கியம். இந்த நாட்டில் எவ்வளவோ மிக மிக உச்சத்தில் இருந்தவரெல்லாம் பல பேர் பிரதமர் மந்திரி தான். அதுக்கப்புறம் போன உடனே கையில விலங்கு போட்டதை பார்த்திருக்கோம். முதலமைச்சரா இருந்த உடனே பதவி போனதுக்கு அப்புறம் அடிச்சு தூக்கிட்டு போற போது ஐயோ கொலை பண்றாங்கப்பா கொலை பண்றாங்கப்பா கத்து பார்த்திருக்கோம். அதனால பதவி இல்லை, நீங்கள் மனிதராக வாழ்ந்தால் நான் தெளிவாக இருக்கிறேன். நான் எப்போ பிளாட்பாரத்தில் நடந்து போறதுக்கு நான் தயாரா இருக்கணும். எவனுக்கும் நான் பயப்பட வேண்டியதில்லை. நான் தயிர் சாதத்தை தாண்டி வேற எதுவும் எனக்கு தேவையில்லை. தேவைகளை குறைத்துக் கொண்டால் எவனுக்கும் அச்சப்பட வேண்டியதில்லை, நீங்கள் அடிமையாக இருக்க வேண்டியதில்லை. தேவைகளை ஒதுக்கிவிட்டால் நீங்கள் துணிவாக இருக்க முடியும். அதுதான் என்னுடைய சூத்திரம், என்னுடைய கொள்கை, என்னுடைய லட்சியம். இந்த அடிப்படையில் தலைவர்கள் மேலிருந்து மாற்றுவார்கள் என்பதல்ல. நிலம் எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் பயிர் வச்சையில் வளரும். வாக்களிக்கிறவர்கள் அன்று கல்வி அறிவு குறைவு, ஆனால் வாக்களிக்கிற போது நேர்மையான வாக்களித்தான். ஆகவே நேர்மையான வந்தார்கள். நண்பர்களே, ஓமாந்தூரார், குமாரசாமி ராஜா, ராஜாஜி, காமராஜர், எவன் மீதாவது ஒரு குற்றச்சாட்டு இன்று வரை வந்திருக்கிறதா? அதற்கு பின்னாலே வாக்களிக்கிற போது உங்களுடைய அளவுகோல் மாறிவிட்டது. அதனால் வந்த விபரீதம். ஆகவே இந்த தேர்தல் நேரத்தில் கூட்டணி எப்படி வரும், யார் யாரோடு வரும், நான் ரமேஷை போல முன்னாலே சொல்ல மாட்டேன். அது மாறுவதற்கு ஏராளமான வாய்ப்பு இருக்கிறது. எந்த கூட்டணி எப்படி வந்தாலும் நிற்கிற வேட்பாளர்களுடைய தகுதியை பார்த்து நீங்கள் வாக்களித்தால் ஒவ்வொரு மாற்றமும் அந்த மாற்றம் தன்னிடத்திலிருந்து வர வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நினைத்தால் தமிழ்நாடு மாறும், தமிழ்நாட்டுடைய அரசியல் மாறும், எதிர்கால சங்கதிகள் மாறும், இந்தியாவுக்கு அது பெருமை ஏற்படும். யாரோ முகம் தெரியாத, பேர் தெரியாத, ஊர் தெரியாத லட்சக்கணக்கான பேர்கள் செய்த தியாகம் இன்றைக்கு நாம் சுதந்திரமாக வாழ்கிறோம். என்னுடைய அடுத்த தலைமுறை பேர பிள்ளைகளை பார்க்கிறது அச்சமாக இருக்கிறது. 7 வயது பெண் குழந்தை வெளியே போனால் மீண்டும் வருமா தெரியவில்லை. யாருக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை. அடுத்த தலைமுறையுடைய பாதுகாப்புக்காக நான் எதையாவது செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். அதற்காக மட்டுமே இப்படிப்பட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் புரிந்து கொண்டால், நீங்களும் நானும் புரிந்து கொண்டால் நாட்டில் மாற்றம் ஏற்படும். 26 பொங்கல் பழையன கழிதலும் புதியன புகுதலும் பொங்கலின் சிறப்பு. வணக்கம், வாழ்க.
நண்பர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய முன்னாள் தலைவர் திரு KS அழகிரி அவர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்பதாக இருந்தது. அவரது துணைவியார் 2 தினங்களுக்கு முன் காலமாகிவிட்டதால் அவர் வர இயலாததை வருத்தத்துடன் தெரிவித்தார். அந்த நேரத்தில் நாம் அழைத்த போது மறுக்காமல் துக்ளக்கிற்காக நான் நிச்சயம் வருகிறேன் என்று இசைவு தெரிவித்து திரு திருச்சி வேலுச்சாமி அவர்கள் வந்தார்கள். அவருக்கு என்னுடைய நன்றி.
இப்போது என்னுடைய நண்பரும் மத்திய அமைச்சருமான திரு தர்மேந்திர பிரதான் அவர்களை பேச அழைக்கிறேன். அதற்கு முன்னால்
எல்லாரையும் நண்பருங்க, என்ன மட்டும் இன்னும்
உங்களை நண்பர்னு கூப்பிட்டா உங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு நினைச்சேன்.
நீங்களும் மாணவர், நானும் மாணவர்.
என்னை சில திமுக காரங்க நண்பர்கள்னு கூப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.